இனிமையிலும் இனிமையான உலக மக்கள் அனைவரும் Yoga Nagai யின் சார்பாக வணங்கி பயிற்சியை தொடங்க தயாராயிட்ட நிலையில இப்ப கொடுக்க போற முத்திரை என்ன? எப்பவுமே இடையில இடையில வந்து மாற்று கருத்தை நான் சொல்லுவேன், உங்களுக்கு தெரியும். டைனமிக் முத்திரை. ஆனா டைனாக்கி கப்பலை உங்களை அனைவருக்குமே தெரியும். சாதாரண விஷயம் இல்லை, கதை அல்ல, நடந்தது. இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. ஆனா அதை மையமா வச்சு செயல்பட்டீங்கன்னா எப்ப நடந்தது இன்னைக்கு யாராலையும் மறக்க முடியாத நிகழ்வு. அதை மூலமாக வைத்து மையமாக வைத்து நம்ம கை விரலுக்குள்ளேயே விஷயங்கள் இருக்குங்க. அது செயல்படும் போதுதான் முக்கியம். நகங்கள் எப்போதும் வெட்டி இருக்கணும். அதே சமயம் மோதிரம் இருந்தா கைட்டி இருக்கணும். இது ரெண்டும் சரியான முறையில் செயல்பட்டீங்கன்னா டைனமிக் முத்திரை வேலை செய்யுங்க. முதல்ல எப்படி செய்யணும் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே சூரியன்ல போய் நான் கொடியேற்றிட்டேன் தெரியும். இது வந்து யாவும் வச்சுங்க. இதுல நா மா சி வா ய இத மாதிரி மூன்று முறை நீங்கள் செயல்படுத்த வேண்டும். நண்பர்களை இப்போ செய்ய போறாங்க, பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதோட பலனை உங்களுக்கு நான் என்னங்கிறத தெரிவிக்கிறேன். ஆரம்பிங்க, நம்ம மெதுவா ஆரம்பிங்க. இதுல செயல்பாடு, இதுல நன்மைகளை என்னன்னு உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். நீங்க அனைவருமே இந்த இடத்துல செயல்படுங்க. டைனமிக் முத்திரை இதை செய்யும் போது நமக்கு என்ன பலன் கிடைக்கும் இதை தெரிந்து கொள்ளுங்கள். அனைவரும் மனதாலையும் சொல்லலாம், மனசுக்குள்ளேயும் சொல்லிக்கலாம். மூளையினுடைய செயல்திறன் கூடுங்க. இதுல எந்த மாற்றம் இல்லை, உண்மை. பஞ்ச பூதங்களை சமநிலைப்படுத்துகிறது. ஆமா. அடுத்து அனைத்து உள்ளுறுப்புகளையும் தூண்டப்படுகிறது. எனக்கு இந்த உறுப்பு வேலை செய்யல, செயலிழந்து இருக்கு, மரத்து போதுன்னு சொல்றவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து எல்லாருக்கும் இப்ப இந்த இடத்துல முக்கிய மிக முக்கியம் இதயம் மற்றும் நுரையீரல் பலன் பெறுங்க. இதுல எந்த மாற்றம் இல்லைங்க, உண்மைங்க. உடலில் சக்தி ஓட்டம், என்னால ஓட முடியல, நடக்க முடியல, உடலில் சக்தி ஓட்டம் அதிகரிக்கும். கை விரல்களில் மூட்டைகள் பலமடையும், நரம்புகள் உறுதியாகும். உடல் எனக்கு ரொம்ப தூக்கம் இல்ல, தூங்குனா எழும்ப முடியல, எழும்புனா எழுந்திரிக்க முடியலன்னு சொல்றவங்களுக்கு உடல் சோர்வு நீங்கும். உடல் அசதி சோர்வு உள்ளவர்கள் இதை தொடர்ந்து செய்து வந்தால் உடலில் புதிய சுறுசுறுப்பு தோன்றும். உடலில் அபூர்வமான இறைவனிட்டிருந்து உடலில் சக்தி கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. நிலை அதிகரிக்கும். பொதுவாக அனைவரும் இந்த முத்திரையை தொடர்ந்து செய்து வர வர உங்கள் நலன் பல அடைய முடியும். இறைவனிட்டிருந்து சக்தியை நீங்கள் அடைய முடியும் என்பதை இதனுடன் முடித்துக் கொள்கிறேன். வாழ்க நலம், வளர்க யோகா என்று பெல் பட்டன் அமுக்க மறந்துடாதீங்க. எங்களை வாழ வைக்கும் இணைய அற்புதமான மக்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.